நம்ம வார வாரம் ஒரு செக்டர் வைஸில் சில கம்பெனிகள்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ரினியூவபிள் எனர்ஜி செக்டர் பார்த்தோம், அடுத்ததாக டிஃபென்ஸ் செக்டர் பார்த்தோம். அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு செக்டராக இருக்கக்கூடியது ரயில்வே செக்டர்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த video buy and sell recommendation video கிடையாது, ஒரு எஜுகேஷனல் பர்பஸஸ்க்கான வீடியோ.
இந்த ரயில்வே செக்டர் அப்படிங்கிறது எப்பொழுதுமே தேவைக்குரிய ஒரு செக்டர் தான், நல்ல மூமெண்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல செக்டர். இருந்த போதிலும் நாம ஏன் இந்த செக்டரை வந்து இந்த வரிசையில பார்த்துட்டு வர்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வரக்கூடிய பட்ஜெட்ல ஒரு கணிசமான ஒதுக்கீடு இந்த ரயில்வே பட்ஜெட்டுக்கு கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் கோடி ஒதுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போன வருஷத்தை விட இந்த வருஷம் 5.8% அதிகமாகவே கிடைக்க போகுது. இந்த மாதிரி மேம்படுத்தப்பட்ட ஒரு நிதி கிடைக்கும் போது நமக்கு வந்து நவீனமயமாக்குறது, அதே மாதிரி பாதுகாப்பு மேம்பாடுகள் எல்லாம் செயல்படுத்துறது, நிறைய புது ரயில்கள் எல்லாம் உருவாக்கம் பெறுவது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து செய்யலாம். புது திட்டங்களையும் அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 40,000 சாதாரண பெட்டிகளை வந்தே பாரத் அளவுக்கு உயர் ரக பெட்டிகளாக மாற்றணும், 3 முக்கிய பொருளாதார ரயில் பாதை திட்டங்களை அறிமுகப்படுத்துதல், இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரயில்வே கட்டுமானம், சிக்னலிங் அமைப்புகள், ரோலிங் ஸ்டாக் உற்பத்தியில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள், இவை எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே பட்ஜெட்டின் போது ஒரு அதிகமான ரிட்டர்ன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல கம்பெனிகள் நிறையவே இருக்குது. ஏற்கனவே அவங்க ரேலியை தொடங்கி பல மாதங்கள் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். முன்னாடி போன வருஷத்துலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கணிசமான கம்மியான விலையில் கிடைத்த அந்த ரயில்வே ஸ்டாக் நிறுவனங்கள் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிகமான ஒரு உயர்ந்த நிலையை வந்து பிடிச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த நிலைமையில இந்த கம்பெனிகள்லாம் வாங்குறது சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த 15 நாட்களுக்குள்ள பட்ஜெட்டை ஒட்டி ஒரு லாபத்தை பார்க்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரயில்வே துறை சார்ந்த பங்குகள் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். அதே சமயம் ஏற்கனவே இந்த பங்குகளை திறனாய்வு பண்ணி சமயோஜிதமாக வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க நிச்சயமாக ஒவ்வொருத்தருமே நல்ல ஒரு லாபத்துல இருப்பாங்க. அவங்கள பொறுத்த மட்டும் இந்த கம்பெனி வந்து நல்ல லாபத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால நாம இப்ப சேல் பண்ணிட்டு வெளில வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ நீங்க ஒரு 100 ஷேர் வச்சிருக்கீங்கன்னா அட்லீஸ்ட் அதுல ஒரு 50 ஷேரையாவது நிறுத்தி வச்சுக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய ஷேர்ஸை வேணா நீங்க ப்ராஃபிட் புக்கிங் பண்ணிடலாம். ப்ராஃபிட் புக்கிங் பண்ணின பிறகும் கூட நீங்க அந்த பணத்தை என்ன செய்ய போறீங்க, அதுக்கு வேற ஒரு கம்பெனியை திறனாய்வு செய்து வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறமா ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுங்க. அப்படி இல்லாம என்ன பண்ணிடுறீங்க, நீங்க வந்து ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிற பேர்ல இன்வெஸ்ட் பண்ண அந்த பணத்தில் பாதி பணத்தை எடுத்துடுறீங்க. ஆனால் மறுபடியும் வந்து இந்த கம்பெனி வந்து அதிகமான ரேலியை கொடுக்கும் காரணத்தினால திருப்பி இதே கம்பெனியை மிக அதிக உயர்ந்த விலையில போய் திருப்பியும் வாங்குறீங்க. அது வந்து எப்போதுமே லாபகரமாக இருக்காது. அதனால்தான் நீங்க இந்த மாதிரி ரயில்வே செக்டர் கம்பெனிகள் ஏற்கனவே வச்சிருந்தீங்கன்னா ஒரு பாதியை நிறுத்தி கொண்டு பாதியை மட்டும் நீங்க சேல் பண்ணலாம். அல்லது அந்த சேல் பண்றதை வச்சு வேற ஒரு ரயில்வே செக்டர்ல இருக்கக்கூடிய ஒரு புது கம்பெனி நீங்க வாங்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணும்போது இந்த மாதிரி திடீர்னு வந்து இறங்கிடுச்சு, நான் வாங்கின பிறகு இறங்கிடுச்சு அப்படிங்கிற நிலைமையை வந்து நம்ம வந்து தவிர்க்கலாம். ஸோ இந்த ரயில்வே துறையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி நிதி ஒதுக்கீடுகள் பண்ண போற காரணத்தினால அது சம்பந்தப்பட்ட சில கம்பெனிகள் நம்ம வந்து பிரைவேட் வசம் உள்ள சில கம்பெனிகள், பப்ளிக் வசம் உள்ள சில கம்பெனிகள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பெரும்பாலும் இப்போ பிரைவேட் இருக்கிறத விட பப்ளிக் துறையில தான் அதிகமான கம்பெனிகள் இருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நவரத்ன ஸ்டேட்டஸ் உள்ள ஒரு கம்பெனிங்க. ஸோ இதில் நேயர்கள் வந்து திறனாய்வு செய்து உங்களுக்கு பிடித்தமான கம்பெனிகளை வந்து வாங்கிக்கோங்க. இது வந்து நான் ஃபண்டமெண்டலி ஒரு ஸ்ட்ராங்கான கம்பெனிகளை பற்றி ஒரு தொகுப்பை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இந்த கம்பெனிகள் எல்லாமே ஸ்ட்ராங்கான ஒரு ஃபண்டமெண்டல்ஸையும் நல்ல ஒரு ஸ்போக் ஒரு இது உள்ளக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ அதனால் இந்த கம்பெனிகளுக்கு ஃபியூச்சர்ஸ் அப்படிங்கிறது இருக்கும் பட்சத்தில், நல்ல ப்ராஜெக்ட்ஸ்லாம் கிடைக்கும் பட்சத்தில் இவங்க எல்லாமே இன்னும் ஒரு அதிகபட்ச ஒரு லாபத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ள ஒரு நல்ல கம்பெனிங்க. அப்படிப்பட்ட இந்த வரிசையில் நம்ம முதல்ல பார்க்க போகிற கம்பெனி IRFC அப்படிங்கிற இந்த company, Indian Railway Finance Corporation Limited அப்படிங்கிற இந்த கம்பெனி ஒரு நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவங்க வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையில் இருப்பாங்க இல்லையா, மற்ற கம்பெனிகள் RVNL, IRCON international, இந்த மாதிரி மற்ற கம்பெனிகளுக்கு இவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபினான்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த கம்பெனியுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் இந்த பதிவின் போது 202 அப்படிங்கிற இடத்துல வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு லார்ஜ் கேப் கம்பெனி. 2,64,000 கோடி உள்ள மார்க்கெட் கேப் உள்ள ஒரு கம்பெனி. ஸ்வாட் அனாலிசிஸ்ல கிட்டத்தட்ட 8 பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாயாகவும் டிவிடெண்ட் ஈல்டு 0.86 ஆகவும் உள்ளது. நெட் சேல்ஸ் 26,644 கோடி. கடந்த 5 வருடங்களாகவே இவங்களுடைய சேல்ஸ் அதிகமாக தான் இருக்குது. இந்த கம்பெனியுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 6,412 கோடியாக உள்ளது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியாக 13% வச்சிருக்கிறாங்க. இந்த கம்பெனிக்கு கொஞ்சம் டெட் அதிகம். நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனி எல்லாமே அடுத்தவங்களுக்கு ஃபினான்ஸ் பண்ணாலும் இவங்ககிட்ட கொஞ்சம் கடன் எப்பவுமே வச்சுட்டு தான் இருப்பாங்க. இந்த கம்பெனி ஒரு மினி ரத்னா செக்டர் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இவங்க வந்து முன்னவே சொன்ன மாதிரி ஃபினான்சியல் ரிசோர்சஸ் எக்ஸ்பான்ஷன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. யாருக்குன்னு கேட்டிங்கன்னா மற்ற கம்பெனிகளுக்கு இவங்க என்ன பண்ணுறாங்க, பாரோயிங்ஸும் கொடுத்துட்டு வர்றாங்க. இந்த கம்பெனி இந்தியன் ரயில்வேஸுக்கு ஒரு ஃபினான்சிங் ஆர்ம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த கம்பெனி ஒரு நீண்ட கால அடிப்படையில் வாங்க வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் பேங்கிங் ஃபினான்ஸ் வரிசையில் ஒரு சிறந்த கம்பெனியாக இருக்கும். இந்த வரிசையில் நம்ம இரண்டாவதாக பார்க்க போகிற கம்பெனி ரைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி. RITES அப்படின்னு சொல்லுவோம். Rail India Technical and Economic Service அப்படிங்கிறதுல இவங்களுடைய ஃபுல் ஃபார்ம்.
இந்த கம்பெனி வந்து 1974 தொடங்கப்பட்ட ஒரு கம்பெனி. இந்த கம்பெனி டிரான்ஸ்போர்ட் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரயில் அப்படின்னு வரும்போது தண்டவாளங்கள், அது சம்மந்தப்பட்ட ரயில்வே ஸ்டேஷன்ஸ், இந்த மாதிரி இணைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய கம்பெனி. தற்போது இவங்க மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ்லையும் இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த கம்பெனி இவங்க வந்து ரயில்வேஸ்க்கு மட்டும் வேலை செய்யலை, ஹைவேஸ்க்கு வேலை செய்கிறாங்க, டனல்ஸுக்கு வேலை செய்கிறாங்க, பிரிட்ஜஸ் அமைச்சு கொடுக்குறாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த கம்பெனி இந்த பதிவின் போது இவங்களுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 775 ரூபா அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனியுடைய மார்க்கெட் கேப் 1,86,042 கோடி. ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய் இருக்கக்கூடிய கம்பெனி. நல்ல டிவிடெண்ட் ஈல்டு தரக்கூடிய கம்பெனி. 2.36 கொடுத்துருக்காங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியாக 17% கொடுத்துருக்காங்க. இந்த கம்பெனி ஒரு ஜீரோ டெப்ட் கம்பெனி. இந்த கம்பெனியில் ப்ரமோட்டட் 72%, FIIs 4%, domestic institutional investors 11% இருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி ரைட்ஸ் அப்படிங்கிற இந்த கம்பெனி நிறைய புதுசு புதுசான ரயில்கள்லாம் ஒரு வந்து வரும்போது அது சம்மந்தப்பட்ட மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ்லாம் கிடைக்கும் போது இன்னும் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மெட்ரோ ப்ராஜெக்ட்ஸ் காஸ்மோபாலிட்டன் சிட்டிஸில் மட்டும் மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்லலாம் அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்த சிட்டிஸ்லலாம் இன்னும் விரிவாக்கம் வரல. இப்படி அதுக்கு அடுத்த சிட்டிஸ், அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி, மதுரை, இது நம்ம தமிழ்நாடை பொறுத்த மட்டும். ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி ஒவ்வொரு சிட்டிலையுமே மேஜரான கேபிட்டல்ஸில் மட்டும்தான் இது உருவாக்கம் பெற்றிருக்கு. இது இனி அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சிட்டிஸ்லையும் இது உருவாக்கம் பெறும். அப்போ இந்த கம்பெனிகள்லாம் இந்த பட்ஜெட்டும் போது மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் கிடைக்கும் போது இந்த கம்பெனிகள் இதை விட உங்களுக்கு அதிகமான அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். அதே மாதிரி இந்த கம்பெனிகள்லாம் ஸ்டாக் ஸ்பிளிட், ஏன்னா ஃபேஸ் வேல்யூ 10 ரூபாய் இருக்கக்கூடிய கம்பெனி, IRFCயும் 10 ரூபா தான், இவங்களும் 10 ரூபா தான். ஸோ இந்த கம்பெனிகள்லாம் ஸ்டாக் ஸ்பிளிட்டு செய்யறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட கால அடிப்படையில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சாய்ஸாக கண்டிப்பாக இருக்கலாம். ரயில்வே செக்டர் வரிசையில் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கம்பெனி RVNL அப்படிங்கிற இந்த கம்பெனி. ரயில் விகாஸ் நிகாம் லிமிடெட் அப்படிங்கிற இந்த கம்பெனியும் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் கீழே தான் வர்றாங்க. நல்ல ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 132 கோடி ரூபாய்க்கு ஆர்டர்ஸ்லாம் வின் பண்ணியிருக்காங்க. அதன் காரணமாகவும் ஒரு ரேட் ஏறிட்டு கொண்டே வருது. இந்த கம்பெனி ஒரு நவரத்ன கம்பெனி. 2002 ஃபார்மேஷன் ஆயிருக்காங்க. இந்த கம்பெனி இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 462 நியூ லைன்ஸ் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டப்ளிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4293 லைன்ஸ் டப்ளிங் பண்ணியிருக்கிறாங்க. எலக்ட்ரிஃபிகேஷன் 8782 எலக்ட்ரிஃபிகேஷன் பண்ணியிருக்கிறாங்க. 13 ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த கம்பெனி இந்த பதிவின் போது இவங்களுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 565 ரூபா அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய மார்க்கெட் கேப் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி எட்டி பிடித்து 1,17,991 கோடி அப்படிங்கிற இடத்துல வந்து இருக்கிறாங்க. ஸ்வாட் அனாலிசிஸ்ல அதிகப்படியான பாயிண்ட்ஸை கொண்டிருந்தாங்க. ஃபேஸ் வேல்யூ இந்த கம்பெனியும் 10 ரூபா வச்சிருக்கிறாங்க.
டிவிடெண்ட் ஈல்டு 0.51 ஆகவும் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 18% ஆகவும் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ப்ரமோட்டர் 72%, FIIs டிஐஸ்லாம் இப்போ தான் ரீசெண்டாக அதிகமான அளவுக்கு வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதன் காரணமாகத்தான் இந்த கம்பெனியோட விலை சமீபத்தில் அதிகமாயிட்டே போகுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பப்ளிக் நாமளும் நல்ல பர்சன்டேஜ் வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 18% நம்ம இந்த RENL அப்படிங்கிற இந்த கம்பெனியில் வச்சிருக்கிறோம். ஸோ இந்த நவரத்ன கம்பெனி எதிர்காலத்தில் இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் கிடைக்கும் பட்சத்தில், புது ரயில்கள்லாம் உருவாக்கம் பெறும் பட்சத்தில் இந்த கம்பெனி இன்னும் டபுளாக வாய்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். நீண்ட கால அடிப்படையில் வாங்குறவங்க இந்த கம்பெனியை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். நான்காவதாக நம்ம பார்க்குற கம்பெனி ரெயில்டெல் அப்படிங்கிற கம்பெனி. ரயில்வே டெலிகம்யூனிகேஷன் சர்வீசஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ரயில்வே பொறுத்த மட்டும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா டெலிகம்யூனிகேஷன், வைஃபை வசதியெல்லாம் இருக்கக்கூடிய நிறைய ட்ரெயின்ஸ்லாம் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அது சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான் இந்த ரயில்டெல் அப்படிங்கிற இந்த கம்பெனி. இந்த கம்பெனி 2000ல் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனி பிராட்பேண்ட் VPN சர்வீசஸ்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. பிராட்பேண்ட் மட்டுமே டெலிகாம், மல்டிமீடியா, அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா train control operation and safety system, இது எல்லாத்துலேயுமே இந்த கம்பெனியுடைய ஒரு திறனாய்வு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. இந்த கம்பெனியுடைய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் இந்த பதிவின் போது 535 ரூபா அப்படிங்கிற இடத்துல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இவங்களுடைய மார்க்கெட் கேப் 17,173 கோடி. ஸ்வாட் அனாலிசிஸ்ல கிட்டத்தட்ட 9 பாயிண்ட் வச்சிருக்கிறாங்க. ஃபேஸ் வேல்யூ 10 ரூபா இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. டிவிடெண்ட் ஈல்டு தரக்கூடிய கம்பெனியாகவும் இருக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 13%. ஜென்ரலாக ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி 13லேருந்து 15% இருந்தாலே உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தரமான கம்பெனியாக கருதப்படுது. நெட் சேல்ஸாக 2567 கோடியாகவும் இவங்களுடைய ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் 246 கோடியாகவும் இருக்குது. கடந்த 5 வருடங்களாக இவங்களுடைய ப்ராஃபிட் அதிகமாக தான் காணப்படுது. இந்த கம்பெனி ஒரு ஜீரோ டெப்ட் கம்பெனி. ப்ரமோட்டர் 72%, FIIs 2%, DII 2%. இந்த கம்பெனிகள் எல்லாத்துக்குமே FII டிஐஸ்ல கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. ஏன்னா ப்ரமோட்டருடைய பங்களிப்பு இதில் வந்து அதிகமாக இருக்கும். நம்மளுடைய பிரசிடென்ட் வருஷம் தான் இந்த கம்பெனியுடைய பங்குகள்லாம் இருக்கும். இந்த கம்பெனியில் பப்ளிக் நம்ம 22% வச்சிருக்கிறோம். ஆப்டிக் ஃபைபர் நெட்ஒர்க்லேயும் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபைனான்சியல்ஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு கம்பெனி இந்த ரயில்டெல் அப்படிங்கிற இந்த கம்பெனி. ஸோ வந்தே பாரத், இன்னும் புல்லட் ட்ரெயின்ஸ் இதெல்லாம் வரும்போது இந்த டெலிகம்யூனிகேஷன் இந்த சர்வீசஸ்க்கெலாம் நீட்ஸ் அதிகம். அப்போ இது சம்பந்தப்பட்ட இந்த கம்பெனிகள் ஒரு நல்ல திறனையும் நல்ல வளர்ச்சியும் கொண்டு நீண்டகால அடிப்படையில் ஒரு நல்ல பலனை கொடுப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.